ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதன்கிழமை காலையில் காலையிலேருந்து மதியானத்து வரைக்கும் என்னோட ரொட்டீனை வந்து பார்க்கலாமா? இன்றைக்கி காலையில் வந்து வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீதி வந்து உள்ளே இருக்கிற வேலையை செய்யலான்னு வந்திருந்தேன். இங்கே யாரெல்லாம் வந்து நைன்டிஸ் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே வந்து ஒரு பக்கா நைன்டிஸு, நான் தொண்ணூறில் தான் வந்து பிறந்திருந்தேன். நம்மளாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயில் வந்து குட்டி போடுன்னு சொல்லிட்டு நோட்டு புக்கில் வந்து வச்சுருந்தோம். அதே மாதிரி இந்த கோதுமையை வந்து மென்று மென்று சாப்பிட்டா பூமர் வந்து அதில் தான் வரும் அப்படிலாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ரொம்ப வந்து மெச்சூர்டாக இருக்காங்க. இன்னைக்கு ஏன் இந்த ஞாபகம் வந்தது, நான் இன்னைக்கு கோதுமை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தான் வாயில போட்டு மென்னுக்கிட்டே இருக்கிறப்ப இது வந்து நம்ம ஒரு காலத்தில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம்ல, இது இதில் தான் வந்து பூமர் வந்து செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போலாம் இப்போ தான் தெரியுது இதில் பூமர் வந்து இதில் செய்யறதே இல்லை அப்படின்ற மாதிரி. அதால தான் இது ஷேர் பண்ணியிருந்தேன். அஸ்வின் வந்து நைன்த் வந்து படிக்கிறான். என்ன மாதிரியே நான் வந்து டென்த்து டென்த்து வரைக்குமே வந்து ரொம்ப குள்ளமாக தான் இருந்தேன். எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் லைனில் நான் தான் வந்து நிற்பேன். ஆனால் படிக்கிறதுல மட்டும் கிடையாது, ஆனால் கிளாஸில் லைனில் உட்காரதும் ப்ரேயர்லாம் நிற்கிறதுலாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நின்றுருப்பேன். அதனால தான் ரொம்ப குட்டியாக இருந்தேன். அதை மாதிரி தான் அஸ்வினுமே வந்து குட்டியாக இருக்கான் போல இருக்கு. ஆனால் அஸ்வின் வந்து கொஞ்ச நாளாக வந்து பசங்களாம் இப்போலாம் வந்து சின்ன சின்ன பசங்களே வந்து வண்டி ஓட்டுறாங்க, பயங்கரமாக வந்து ஓட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்து அஸ்வின் சொல்லுவாம்மா நான் வண்டி ஓட்டணுமா அப்படின்ட்டு. எங்களுக்கு என்னன்னா இது வண்டி ஓட்டுற ஏஜ் வந்து கிடையாது, அதனால வண்டியே தொட விட மாட்டோம். வண்டி ஓட்டுறதுன்னு கரெக்டாக வந்து ஏஜ்னு ஒன்று வரும் இல்லையா, அப்போ வந்து ஓட்ட கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா சின்ன வயசுலேயே வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்து தாறுமாறாக வந்து ஓட்டுறாங்க. அதில் வந்து எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கப்ப அதே சேம் அதே மாதிரி அவன் எங்கள் அப்பா விட ரொம்ப அதிகம் அந்த மாதிரி தோல் எடுத்து வச்சு சின்ன பையன் தான் அது ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடக்குன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து சரி கொஞ்சம் ஏஜ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக தள்ளி போட்டுட்ருக்கோம். பசங்க வந்து என்னதான் பெருசானாலுமே நம்மளுக்கு வந்து குழந்தையா தான் தெரியுறாங்களே. எங்களுக்கு இன்னுமே வந்து அஸ்வின்லாம் அஜிலாம் வந்து குழந்தையா தான் தெரியுறான். அதனால இன்னும் வண்டிலாம் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கான ஸ்டெப்பே நாங்கள் வந்து கொஞ்சம் கூட எடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ கூட நினச்சி பார்த்தா இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நைன்த்து படிக்கிறாங்க பசங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சிம்பிளாக வந்து நேற்று செஞ்ச சப்பாத்தி இருந்தது, குருமாவும் அதே இருந்தது, அதே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை வெஜிடபிள் சாதம் ரெண்டு காம்பினேஷன் நல்லா இருக்காது. இருந்தாலும் இன்னைக்கு வந்து சளி பிடிச்சிட்டு இருக்கிறதால வடை மட்டும் தொட்டுக்கிட்டோன்றதுக்காக பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானுமே வந்து சாப்பிட்டுட்டு துணிலாம் வந்து நிறையா இருந்தது. இந்த கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு வாரம் வந்து மழை பெய்யாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா வந்து சாமி வந்து கோயிலுக்கு போக போகிறாங்க, அதுக்கானது எல்லாமே எடுத்து துவைக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி துவைச்சி போடலாம் அப்படின்றதுக்காக பெட் கவர் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக அந்த கொஞ்சமாக தான் கோதுமை வந்து கொடுத்துட்டு போனேன் என் தங்கச்சி. அதை க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஒருவேளை தண்ணி ஊற்றி கழுவுனா வந்து போயிடுமா என்னன்னு தெரியல. நான் கையாலே பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்றதுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு என்னன்னே தெரியல, பசிக்கவே இல்லை. அதனால சாப்பிட்றதுக்கே மணி வந்து நாலு ஆகி போச்சு. என்னடா இது, இதுக்கு மேலே சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதுக்கப்புறம் போட்டு சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிட்றதே லேட்டு, அவர் இதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவாரு. இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் கார்த்திகா வந்து பன்னெண்டாவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கம். எப்பவும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும்.